வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கிற திரு அண்ணாமலை அவர்கள் இந்த என் மண் என் மக்கள் அப்படின்ற இந்த பாத யாத்திரையை தொடங்கி நடத்திட்டு இருக்காரு. பல இடங்களில் போகிறது அவருடைய வழக்கமாக இருக்குது. கோவிலுக்கு போகிறாரு, சில மசூதிகளுக்கு கூட போயிருக்காரு. இன்றைக்கு தருமபுரி பகுதியில் ஒரு தேவாலயத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் அவரை தடுத்து நிறுத்துறாங்க. மணிப்பூரில் எங்களுடைய தேவாலயங்கள்லாம் நீங்கள் அடித்து நொறுக்குனீங்க, கொளுத்துனீங்க, இது புனிதமான இடம், இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க, இந்த இந்த மாலை போட போகிறாங்க, நீங்கள் மாலை போட வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு த மாநில தலைவரை தேவாலயத்துக்குள்ளே தடுப்பது சரியான போக்கா சார்? இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
மாநிலத்தில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர்னு சொல்லாதீங்க.
ம் சார், மாநிலத்தின் ஒரு கட்சி தலைவர்.
மாநிலத்துக்கு மாநிலத்தில் இந்த மாநிலத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிற ஒரு கட்சிக்கு அவர் தலைவர். அதை வச்சுக்கிட்டு அவர் வந்து எல்லாரும் மத்தியில் ஒன்றிய அமைச்சர் இருக்கிறதுனால தான் அவருக்கு இந்த அளவுக்காவது இது பண்ணுறாங்க. இல்லாட்டி போனால் அவர் யாருக்கு தெரிஞ்சிருக்கு போகுது. அதனால் அவங்க கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கணும், அவ்வளோதான். அங்கே எரிக்கிற இங்கே என்னத்துக்கு வந்து கூப்பிட வர்ற? அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? ஒன்றிய அரசையே எதுக்குறாருன்னு அர்த்தம். ஒன்றியத்தில் இருக்கிற தலைமை எதுக்குறாரு? ஒன்றியத்தில் இருக்கிற தலைமை மணிப்பூரில் தேவாலயத்தை கொளுத்துது, அவங்க ஆட்சி நடக்கிற இடம். அந்த இடத்துல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு வர்றாங்க, ஆதிவாசிகள் பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு வர்றாங்க. அதையெல்லாம் த தவிர்த்துட்டு இவர் வந்து தேவாலயத்துக்குள்ளார போகிறாருன்னா அந்த நிகழ்ச்சிகள்லாம் தப்பு, அதுக்கு பிராயச்சித்தம் தேடி வந்திருக்காருன்னு அர்த்தம். அதனால் அந்த கிறிஸ்தவ இளைஞர்கள் அவரை அனுமதிச்சிருக்கலாம். அவர் பிராயச்சித்தம் தேடி வந்திருக்காரு. என்னுடைய தலைவர்கள் மோடியும் அமித்ஷாவும் பண்ண அந்த பாவங்களையெல்லாம் தீர்ப்பதற்காக தேவனை எம்மை பாருங்கள் அப்படின்னு பாடிட்டு வந்திருக்காரு. அவங்கள அனுமதிச்சிருக்கலாம் அனுமதிச்சிருக்கலாம்.
ஒரு மன்னிப்பு தான் கேட்க வந்திருக்காரு.
ஒரு பிராயச்சித்தம் கேட்டு வந்திருக்காரு.
ம்
அது கிறிஸ்தவ மதத்தில் அது உண்டு. பாவிகளை பாவ மன்னிப்பு அந்த வாரம் வந்து இது பண்ணலாம்.
பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு.
அந்த பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்காரு, அதை ஏன் தடுத்தீங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ம் ம் இல்லை சார், அந்த பசங்க அவங்க கேட்கும் போது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அது வந்து ஒரு மத கலவரம் இல்லை, அது ஒரு இனக்கலவரம் அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
அவரை அனுமதிச்சிருக்கலாம்.
எங்கள் இராணுவம்லாம் அங்கே போய் தடுத்து நிறுத்திருச்சு அப்படின்றாரு.
தடுத்து நிறுத்தி மக்களே எல்லாம் பண்ணிடுச்சு இல்லை, அதெல்லாம் பண்ணிருக்கு. அதெல்லாம் அது வேற என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல வேற ஏதாவது பேசினா மாட்டிக்கிட்டு முழிப்பார். என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த வழக்கமாக பெட்ரோல் வெடிகுண்டெல்லாம் ஒன்று எடுத்துகிட்டு போகலையே அவர். அது அவர் போகிற இடத்துக்குலாம் அதெல்லாம் வருமே, அதெல்லாம் காணுமே, என்னாச்சுன்னு தெரியல. பெட்ரோல் வெடிகுண்டை விட்டார்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டண்ட்டு. அதனால் அவரும் பாருங்கள், ஒரு காலி போட்டை எடுத்துக்கிட்டு தண்ணியில் ஓட்டிகிட்டு போனார். கடுக்கால் தண்ணியில் போட்டு ஓட்டிக்கிட்டு பார்த்தாரு, எடுபடல. அப்புறம் பெட்ரோல் வெடிகுண்டெல்லாம் போட்டு ஒரு ஸ்டண்ட்டு பண்ணார், அதுவும் எடுபடலை. அப்புறம் இப்போ இது மாதிரிலாம் வர்றாரு, பா பாத யாத்திரை என்னாரு, அதையும் எடுபடலை. அதாவது காளிமுத்து சொல்கிற அந்த இதுதான், அந்த பழமொழி தான் ஞாபகம் வருது. உப்பு வைக்க போனால் மழை பெய்யுது, மாவு வைக்க போனால் காற்றடிக்குது. அண்ணாமலைக்கு அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. பாவமாக இருக்குது. போகிற இடத்துல எல்லாம் பேக் ஃபயர் ஆகுது.
கஷ்டம்தான், நினைச்சா வருத்தமாக இருக்கு.
சரிங்க சார். அப்போ அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. நீங்க இப்போ இப்படி கேள்வி கேட்குறீங்க, மணிப்பூருக்காக துடிக்கிற இங்க இந்த இதய- இதயம் எல்லாமே ஏன் ஈழத்துக்காக துடிக்கல? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே திமுக இதே காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருந்தது. அன்னைக்கு நம்ம தமிழர்களை ஒன்றரை லட்சம் பேரை கொன்னு குவிச்சாங்களே, அப்பெல்லாம் ஏன் துடிக்கலன்னு கேள்வி எழுப்புறாரு. இப்போ பா பாஜக ஆஹ், ஈழத்தமிழர்களுக்காக துடித்தது உண்டா?
பயங்கரமாக துடிச்சாங்களே.
ம்.
மோடி ப வந்து ப பதவி ஏற்றுக்கிறதுக்கு அவரை கூப்பிட்டு ரெட் கார்பெட்டு விரித்து ராஜபக்சே கூப்பிட்டு வரவேற்று அவரது தலைமையில் தானே பதவியை ஏற்றுக்கிட்டாரு. ஈழத்தமிழருக்காக அவ்வளோ பா இது காட்டினார், பாசம் காட்டினார் மோடி.
ம்.
அதான் நம்மள்கிட்ட கேட்கணும், இது என்னப்பா அது?
ம்.
உன் தலைவர் வந்து பட்டாபிஷேகத்துக்கு அவர் தான் வசிஷ்டனே புன என்ன சடையனே புனைந்தான் மௌலி அப்படின்னு சொல்ல கம்பம் எழுதலாம்.
ம்.
அந்த கிரீடத்தை வச்சது அனுமனே புனைந்தான் மௌலி அப்படிங்கிறது எழுதுன மாதிரி ராஜபக்சே வந்து தானேப்பா உங்களுக்கு பா மோடிக்கு பட்டாபிஷேகமே பண்ணார்.
ம். ம்.
அப்போ அந்த ஈழத்தமிழர்லாம் பொழைச்சி எந்திரிச்சு வந்துட்டாங்களா? பூ சுத்த பூ போட்டாங்களா மோடிக்கு? சொல்லுங்கப்பா. சும்மா கண்ணாடி வீட்டில் இருந்து கல்லறியாத. நீ யாரை பார்த்து எந்த கேள்வி கேட்டாலும் அத்தனை ஒரு விரலை நீ நீட்டினா உனக்கு எகேன்ஸ்டாக மூணு விரல் இருக்குதா ஞாபகம் வச்சு. ஜாக் என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க?
இப்போ பாஜக அப்ப எதுவும் பண்ணல த- ஈழத்தமிழருக்காக.
பாஜக பாஜக வந்து அரசியலில் இருந்தது.
இல்ல, அப்ப அவரு வீரவசனமா பேசுறாருல. ம்.
பாஜக வந்து ஈழத்தமிழர்களுக்கு அவங்க என்ன கண்ணீர் விட்டாங்களா?
ம்.
பாஜக தலைவர்கள் எத்தனை பேர் அதுக்காக அனுதாபம் தெரிவிச்சிட்டாங்க? ஈழத்தமிழர்கள் நடந்தது கொடுமைன்னு எத்தனை பேர் அறிக்கை விட்டாங்க?
ம்.
அவங்களும் தான் அந்த பாஜக வந்து ஈழத்தமிழர்கள் கொடுமை நடந்தது அந்த கட்சியே இல்லையா? அப்போது அவங்களும் தானே இருந்தாங்க. என்ன பண்ணாங்க?
ஒருவர் கூட கைதானது இல்லையா சார்?
என்ன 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 போராட்டம் பண்ணாங்க சொல்ல சொல்லுங்க.
அந்த மாதிரியான போராட்டத்துல எதுவும் ஈடுபட்டு இது வரைக்கும் போராட்டமே பண்ணதில்லை.
இந்த நிமிஷம் வரலும் கிடையாது.
ம்.
சும்மா ஈழத்தமிழரை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது, அருகதை இருக்குது?
ம்.
நிர்மலா சீதாராமன் அங்கே போய் இலங்கைக்கு எல்லா உதவியும் செய்வேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற குடியரசு அந்த இலங்கை தலைவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு இருந்தாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு?
ம்.
இலங்கைக்கு எல்லா உதவியும் செய்வோம்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஈழத்தமிழர்களை கேட்டுட்டு தான் பண்ணாங்களா? இந்த ஈழத்தமிழருங்கிறத வச்சுக்கிட்டு போ பொழப்பு ரொம்ப நாளைக்கு ஓட்டாதீங்க, அதெல்லாம் எடுபடாது.
ம்.
இதெல்லாம் பேசியாச்சு. கலைஞர் ரெண்டு தடவை பதவி இழந்தார். அது அந்த ஈழத்தமிழர்களில் இருக்கவங்களுக்கு அதில் அவங்க வந்து நன்றி செலுத்தலை. எம்ஜிஆர் என்ன பண்ணார்? அவர் பிரபாகரனுக்கு காசு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய ரோல் என்ன இருந்தது ஈழத்தமிழர் விஷயத்தில்?
ம். ம்.
என்ன போராட்டம் பண்ணார்?
இல்ல, அவர் தான் ஆதரவு தெரிவிச்சேன்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
பிரபாகரனுக்கு பணம் கொடுத்தாரு.
அவ்வளவுதான்.
நானே நானே சாட்சி அதுக்கு, நானே சாட்சி.
ம்.
சில விஷயங்கள்லாம் பண்ணார், அதுக்கு நானே சாட்சி பண்ணார், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதுக்கு உங்களுக்காக வந்து ஒரு ச மனித சங்கிலி நடத்தினார். ஆட்சியவே இழந்தார். ரெண்டு தடவை ஆட்சி இழந்தார், ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை. ஈழத்தமிழ் ஆமாம், ரெண்டு தடவை டிஸ்மிஸ் பண்ணது ஈழத்தமிழருக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால தான்.
கலைஞரோட ஆட்சி ரெண்டு தடவை கலைக்கப்பட்டது. ம்.
அப்படி அவர் ஆட்சியவே இழக்கிற அளவுக்கு போனார். ஐபிகேஎஃப் வந்தபோது இந்தியன் பீஸ் கில்லிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வரவேற்க போனால் என் தமிழினத்துக்கு நான் செய்த துரோகம்னு நினைக்கிறேன், அவங்கள நான் வரவேற்க போக மாட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் இருந்தபோது இது பண்ணார், பகிஷ்காரம் பண்ணார்.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு இவர் தான் பண்ணாருன்னு சொல்லி அது கலைஞர் மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் நீ பண்ணால் மாத்திரம் நியாயமா? அவர் என்ன உனக்கு பண்ணலை? என்ன பயன்படுத்தினாரு ஒரு விஷயத்தில், ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் வந்து நீதிமன்ற தண்டனைக்கு ஒரு ஆளாகிற நேரத்தில் அதுக்காக என்னை என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு அதை எப்படியாவது சமாளின்னு சொல்லி நான் அதை சமாளித்து வெளியே கொண்டு வந்தேன்.
ம்.
சாட்சி இருக்குது.
ம்.
கலைஞர் என்னமோ செய்யலை செய்யலைன்னு பேசிக்கிட்டு இருக்கு. கா அன்னைக்கு வந்தபோது அமிர்தலிங்கம் போன்றவர்கள்லாம் பிரபாகர் எல்லாருமே வந்து பிரபாகரனை தவிர ஸ்ரீசபா, பத்மநாபா, இவர் மகேஸ்வரன் எல்லாமே கலைஞர் பின்னாடி தான் இருந்தாங்க. பிரபாகரன் ஒரு ஆள் தான் எதிர்த்து நின்னார். இவங்க மூணு பேர், மற்ற மூணு போராளிகளும் கலைஞர் கூட தான் இருந்தாங்க. பிரபாகரன் ஒரு ஆள் தான் எதிர்த்து நின்னார். தெரியுமா அது உங்களுக்கு? பிரபாகரன் என்னைக்கு அவர் இது பண்ணார், மதிக்க ம நிறுத்த நிறுத்தினார். ஸ்ரீசபாவை கொன்ன உடனே சொல்லிட்டாரு, உங்களுக்குள்ளார நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா கீழே சிங்களவன் தான் ஜெயிப்பான், நீ நீ நாலு பேரும் ஒன்றா இருந்து நீங்கள் போட்ட போராடினா தான் சிங்களவர்களை எதிர்க்க முடியும். அவங்க உலகம் முழுவதும் ஆ ஆளுங்களை தேடிக்கிட்டு வர்றாங்க, அதெல்லாம் எதுக்குன்னா நீங்கள் ஒன்றா இருக்கணும்னு சொன்னார். கேட்கலையே அவங்க.
ம்.
அமிர்தலிங்கத்தையும் சேர்த்திங்கன்னாரா, முடியாதுன்னாங்க அவங்க.
ம்.
அதில் கடைசியில் ஒவ்வொருத்தரையும் கொ கொண்டுட்டு க பிரபாகரன் தனியாளாக நின்னபோது அது கலைஞர் அதை ஏற்றுக்கல. நம் இனத்தில் ஒற்றுமை இன்மைங்கிறத இதை தெளிவாக காட்டுது. இது நம்ம எப்படி வெற்றி அடைய முடியும் தான் அவர் கேட்டார். இதில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
சும்மா பிரபாகரனை வச்சுட்டு பொழப்பு நடத்துகிற ஆளுங்கள்லாம் இதை வச்சுட்டு போ ஓட்டி ஓட்டிவிட்டாங்க, கூடு கட்டிக்கிட்டானுங்க. அவங்கெல்லாம் இவங்களுக்கு நல்லவானுங்க.
ம். சரிங்க சார். அப்போ இப்போ பாஜக இவ்வளவு சொல்லுது, இதுக்குள்ள இன்னொரு விமர்சனமும் வைக்கிறாங்க. என்னன்னா, அப்போ குடியுரிமை சட்ட திருத்தம் வரும்பொழுது ஈழத்தமிழர்களை ஏற்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு போதில்லை, இலங்கையில இருந்து வரவங்களை ஏத்துக்க முடியாதுன்னு பாஜக.
அந்த குடியுரிமை சட்டத்தில் யாரையுமே நீங்கள் ஏற்றக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஸ்ஸாமில் இருக்கிற மக்களையெல்லாம் வெளியேற்றி ஆகணும்.
ம், ம்.
அந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரதை நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வட இந்தியர்கள்லாம் ஆரிய வந்தேரிகள்.
ஓ.
வெளியே போ, பிரேரி புல்வெளிக்கு போ, மத்திய ஆசியாவுக்கு போ, முதல்ல நீ வெளியே போ, நீ தான் வந்தேரி, இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத. அதை நான் ஆதரிக்கிறேன். இங்கே மல்லிகார்ஜுன கார்கே இதில் பா பா பார்லிமெண்ட்லேயே சொன்னார், நாடாளுமன்றத்தில் சொன்னார், we are the sons of the soils, we are the Dravidians, நாங்கள் தான் இந்த ஊரை சேர்ந்தவன், நீ வந்தேறிட்டான்னார்.
ம். ம்.
குடியுரிமை சட்டம் கொண்டா உங்கள் கூட்டத்தை வெளியே அனுப்புகிறோம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் இங்கே இருக்கிற பிராமணர்கள் அந்த சேட்டு பசங்க அத்தனை பற்றி அனுப்புகிறோம், ஆரிய வந்தேரிகள் அத்தனை பற்றி அனுப்புகிறோம், கொண்டா நல்லது தான்.
ம். ம். ம்.
அதுக்கு அண்ணாமலையினுடைய தலைமையிலே அதை நடத்தலாம்.
ம்.
இல்ல, அந்த நேரத்துல வந்து ஈழத்தமிழரை எதிர்த்தீங்க, இப்ப மட்டும் ஈழத்தமிழருக்கு ஆதரவா பேசுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
யாரும் எதுக்குலையே கலைஞர்
இல்ல இல்ல இவர் அண்ணாமலை அன்னைக்கு வந்து அந்த
அண்ணாமலை இன்னைக்கு ஒரு ஈழத்தமிழர் இருக்குல்லங்க, என்ன செஞ்சாருங்க நீ செஞ்சதை சொல்லு, அடுத்தவன் ஏன் செய்யலைங்கிறத நீ ஏன் கேட்குற?
ம்.
நீ ஒரு ஒரு ஒன்றிய அரசனுடைய த ராஜபக்சே எதுக்காக கூப்பிட்ட, அதுக்கு பதில் சொல்லு. அப்புறம் மற்ற நீ ஈழத்தமிழர் பற்றி பேசு.
சரிங்க சார். இந்த இந்த தேவாலயத்துக்குள்ள போற விஷயம் இருக்குல்ல, பொதுவா எல்லா தலைவர்களும் போறாங்க. இதை இவ்வளவு காட்டமா அவங்க எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அவங்க அந்த அவங்களுடைய மதத்தை நீ கேவலப்படுத்தியிருக்கிற, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கேவலப்படுத்திருக்க.
ம். ம்.
விஜய்னு ஒரு நடிகர் வந்தார், அவர் ஜோசப் விஜய்னு சொல்லி மத ஒத்த வேஷத்தை கிரியேட் பண்ண, உன் கட்சிக்காரன் தானே பண்ணா, அதுக்கெல்லாம் பதில் சொல்லு.
ம்.
அப்படிப்பட்ட ஆளுங்களை தலைவராக வச்சுக்கிட்டு நீ வந்து உள்ளே நுழைஞ்சா அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க?
ம். ம்.
அந்த கடவுள் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, நீ என்னத்துக்கு அங்கே போகிற?
ம்.
என்னத்துக்கு அங்கே போகிற? அவ்வளோதான்.
ம்.
உன் கடவுள் இருக்கிற இடத்துக்கு போ.
ம்.
உனக்கு எது கடவுள்? நீ எந்த கடவுளை கூப்பிட்றேன்னு எனக்கு தெரியலையே. சங்கிக சங்கி, நீ ஒரு சங்கி, உனக்கு வந்து ராமனும் கிருஷ்ணனும் தான் கடவுள்.
ம். ம்.
அவங்களாம் கடவுள்னு எவன் சொல்லுவான்?
ம்.
ராமனையும் கிருஷ்ணனும் வந்து மா எல்லா ஆசா பசங்களும் கிருஷ்ணனை போல நடங்கிறாங்க.
ம்.
நான் எனக்கு ஆசை தான், பெண்கள் குளிக்கும்போது அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் மரத்து மேலே உட்காந்துட்டு நிர்வாணமாக வாங்கன்னு கூப்பிடுறதெல்லாம் எனக்கு ஆசை தான். விடுவீங்களா? கிருஷ்ணன் செஞ்சால் ஓகே, ஐம்பதாயிரம் கோபிகளோட கிருஷ்ணன் ஜாலியாக இருந்தான், அது மாதிரி எனக்கு ஆசை தான், விடுவீங்களா? ராதா க ருக்மிணி, பாமா ருக்மிணி ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிட்டு ராதான்னு இன்னொருத்த பொண்டாட்டியோட ஓடின சுற்றிக்கிட்டு இருந்தார் இந்த ஆள் கிருஷ்ணன். நான் பண்ணால் விடுவீங்களா?
ம்.
இல்லாட்டி ராமநாட்டம் இருக்கலாம். சீதை அடிச்சு தோத்தி விட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருந்தார், கடைசி வரலும் பொண்டாட்டியோட சேரவே இல்லை. இன்றைக்கி இருக்கிற பல ஆம்பளைங்களுக்கு அது ஒரு எண்ணம் இருக்குது, பொண்டாட்டி அடிச்சு துரத்தி விட்டு வர கொடுத்து கூட இருந்தால் என்னன்னு.
ம்.
அதை விடுவீங்களா? ராமனை போல இருக்கிறதுக்கு விடுவீங்களா? நான் ரெடிப்பா, உன் சனாதனத்தை ஏற்றுக்கிறதுக்கு நான் ரெடி.
ம். ம்.
உன் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை கேளு, இப்படி நடக்கட்டுமான்னு கேளு.
ம். ம்.
தசரத மாதிரி ஐம்பதாயிரம் பொண்டாட்டி கட்டிக்கணும்னு தான் கூட தான் எனக்கு ஆசை.
ம். ம்.
விடுவியா?
சரிங்க சார். இப்போ அந்த உரையாடல்ல கூட அவர் ஒரு வார்த்தையை பேசுறாரு. என்னன்னா, என்ன உள்ள விட மாட்றாங்க அவங்க. அதுக்கு அவர் வந்து கோவப்பட்டு என்ன சொல்றாருன்னா, ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வந்து இங்க ஒரு தர்ணா போராட்டம் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இந்த போக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்பார்த்தது தானே. எலெக்ஷன் வரப்போகுதுங்க இன்னும் மூணு மாதத்தில். ஒருவேளை நடந்ததுன்னா நட நடந்தா என்ன, அதுக்கு அதுலேயே சந்தேகம் இருக்குது.
ம். எலெக்ஷன் நடந்தா ம்.
அப்படி நடந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மதக்கலவரம், ஒரு தீவிரவாதிகள் தாக்குதல் ஒன்று நடக்கும்னு சொன்னேன், அதுக்கான ஆரம்பமாக இருக்கலாம் இது.
ம்.
இங்கே ஒரு தே ஒரு தா இந்த ஒரு தாக்குதலை நடத்தி தேவாலயங்கள் மேலே நடத்தி இது இங்கே ஒரு மணிப்பூர் கொண்டு வரதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாருன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அண்ணாமலை ட்ரை பண்ணுறாருன்னு அர்த்தம்.
ஓ, இங்க மத கலவரத்தை உருவாக்க
ஆமாம், இங்கே ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி மணிப்பூரை இங்கே ஒரு மணிப்பூரை உண்டாக்குறதுக்கு அவங்க அண்ணாமலை தயார் பண்ணுற அப்போ தயார்.
இல்ல, அந்த அளவுக்கா இருக்கு சார் தமிழ்நாடு.
அவர்கிட்ட பத்தாயிரம் பேர், அவங்கக்கிட்ட காசு இருக்குதுங்க.
ம்.
காசு கொடுத்தா கூலிப்படை வந்து சேர்ந்துட்டு போகுது.
இப்போ இந்த உலகத்திலேயே பணக்கார கட்சிங்கிறாங்களே, அப்புறம் அவங்கக்கிட்ட இல்லாத காசா? அச்ச ரிசர்வ் பேங்க் அச்சடிக்கிற நோட்டு பூரா அவங்க கட்சிக்கிட்ட தான் இருக்குதுங்கிறாங்க, மக்கள்கிட்ட வரலங்கிறாங்க. அந்த அளவுக்கு பணக்கார கட்சி, உலகத்திலேயே பணக்கார கட்சி தெரியுமில்ல. கண்டெய்னர் நீங்களும் நானும் பர்சில் பணம் எடுத்துகிட்டு போவாங்க, மற்றவங்களாம் கொஞ்சம் பெரிய பணம் பொட்டியில் எடுத்துகிட்டு போவாங்க. கண்டெய்னர்லேயே பணம் எடுத்துகிட்டு போகிற ஒரே கட்சி ஆச்சு. அந்த மாதிரி ஆளுங்க. ஆனால் அவள் அவ்வளோ காசு வச்சுருக்க கூலிப்படையை சேர்ந்தது பெரிய விஷயமா என்ன?
ம்.
கூலிப்படையை கொண்டு வந்து கலவரத்துக்கு உண்டாக்குறது பெரிய விஷயமா என்ன? ஆக இங்கே ஒரு மணிப்பூரை உருவாக்குறதுக்கு அண்ணாமலை தயாராகிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
இல்ல, இது ஒரு மத கலவரத்தை உருவாக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
அதே தான் இந்த பணத்தை வச்சுட்டு பண்ணலான்னு அவர் நினைக்கிறாரு. பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு பார்ப்போம்.
ம். அந்த உரையாடல்.
ஆனால் இதை வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் இந்த சீரியஸாக கவனிக்கணும்.
ஓ, இத. ம்.
ஆமாம், இந்த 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 இதை வந்து வேடிக்கையாக நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு பிளான்ல இருக்கிறாரு, அவரை தீவிரமாக கவனிக்கணும்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் நாட்டு பாதுகாப்பு சட்டத்தில், குண்டர் சட்டத்தில் அவரை அடைக்கணும், உள்ள தள்ளணும்.
ம். ம். அதாவது ஒரு ஒரு எச்சரிக்கையா இருக்கிறது சரின்றீங்க.
ஆமாம், அவரை குண்டர் சட்டத்தில் உள்ள தள்ளணும்.
ம்.
நான் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணார், குண்டர் சட்டத்தில் உள்ள தள்ளணும்.
ம்.
இந்த ஒரு நிகழ்ச்சி போதும்.
இல்ல, தடுத்த இடத்துல அந்த இளைஞர்களை வந்து காவல்துறை மடக்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் உள்ள போயிட்டு தான் வராரு. இது அத்துமீறி போறது நாகரிகமா?
அது ஜீசஸ் வந்து ஒரு ந நல்ல மனிதர். அவர் அவரை சிலுவையில் அறைஞ்ச உடனே அவர் என்ன சொன்னார்?
ம். ம்.
கர்த்தாவே, இவர்கள் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியுங்கள்னாரு. அதே மாதிரி அவரை மன்னிப்பிச்சு மன்னிச்சிருப்பார்.
ம்.
அதான் நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, மணிப்பூரில் செஞ்ச பாவத்தை வந்து கழுவுறதுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக, பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக போனார்.
ம்.
கர்த்தா கர்த்தர் அவரை மன்னிச்சிருப்பார், மன்னிச்சிருக்கலாம்.
ம்.
பாவ மன்னிப்பு கேட்டவர் வந்து இவங்களும் அனுமதிச்சிருக்கலாம்.
ம்.
அதுதான் அந்த வகையில் ப அதை தான் நான் இப்போ ஃபீல் நான் சொல்கிறது அதுதான். மணிப்பூரில் நாங்கள் பண்ண பாவத்தை கர்த்தரே மன்னியுங்கள் அப்படின்னு க அந்த பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு போனவரும் விட்டுருக்கலாம்.
ம். சரிங்க சார். இப்போ இந்த உரையாடல்லையே அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பசங்களை பார்த்து திமுக காரன் மாதிரி பேசாத, பாஜகவை எதிர்த்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் அல்லது அண்ணாமலை குறித்த ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் திமுக காரன் மாதிரி பேசாதன்னா என்ன அர்த்தம்? அது என்ன, எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
சமீபத்தில் ஒரு டிவியில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். விஜயகாந்தை பற்றி பேசுகிறாங்க. பாஜக ஆள் திமுக சதி அப்படின்னு ஆரம்பித்தார். எல்லாரும் கேட்டாங்க, திமுகவுக்கும் விஜயகாந்த் மரணத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டாங்க. அவங்களுக்கு திமுகனா ஜன்னி கண்டுடுதுங்க, எந்த சம்மந்தா சம்மந்தம்ல. கத்திரிக்காய் விலை ஏறிடுச்சு, திமுகவால் தான் ஏறிடுச்சு. சந்திரனில் ராக்கெட் விட்டாங்க, திமுக தான் விட்டுடுச்சு. என்ன வேணாலும் எதுக்குனாலும் திமுக அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் போய். அது மாதிரி சம்மந்தா சம்மந்தம்லாம் என்னத்துக்கு திமுக விழுக்கிற? உனக்கு நீ பயந்து நடுங்கிற, ஜன்னி கண்டு கிடக்கிற, உதட்டுற. திமுகன்னு சொன்னால் உனக்கு உடம்பெல்லாம் உதறுது, அதுதான் காரணம். அது திமுகவா அப்படின்னா நான் ஓடி போயிடுறேன், அதுக்கு தான் கேட்டிருக்காரு. திமுகன்னு அவங்க சொல்லி தான் அந்த இடத்த விட்டு ஓடிட்டு இருப்பார் பயத்தில். அதான் அண்ணாமலையுடைய வீரம். போலீஸ்காரர் இல்லையா, பழைய போலீஸ்காரர்.
அல்ல சார், ஒரு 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 நபரை கேள்வி எழுப்பினாலே இந்த வார்த்தையை நீங்க சொல்லணுமான்னு கேட்கிறேன்.
அது பயத்தில் வர்றது.
ஓ, பயத்தினால வருதுன்றீங்க.
ஒருவேளை திமுகவாக இருக்குமோ? ஆமாம், திமுகவாக இருக்குமோ, இதை சொல்லிட்டு போய் நான் போயிடுறேன்னு சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை, அதுதான் காரணம்.
திமுக மாதிரி பேசுறீங்க, நிஜமா திமுகவான்னு கேட்டிருக்காரு. ஆமான்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பா, நான் ஒன்றும் பண்ணல, நான் என்னை மன்னிச்சிட்டு மன்னிச்சிட்டு ஓடிட்டு இருப்பார், அவ்வளோதான் இருக்கும்.
அது நாகரிகமான போக்கா சார் இது? ஒருத்தர் ஒரு ஒரு கட்சி
நாகரிகம் இல்லைங்க, அவர் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக பேசியிருக்காரு. திமுக நான் சொல்லிட்டுப்பா நான் போயிடுறேங்கிறதான் கேட்டிருக்காரு. நீங்கள் அதை போய் இப்படி வியாக்கியானம் பண்ணுறீங்க.
ஆ.
பயத்தில் கேட்டிருக்காரு, திமுக தான் சொல்லிட்டுப்பா நான் போயிடுறேன்னு கேட்டிருக்காரு.
இப்போ அது எதிர்வினைலாம் இல்லை, பயம்தான்றீங்க.
எதிர்வினையால் பயத்தில் கேட்டார்.
ம்.
திமுகனா சொல்லிட்டு என்னை ஓச்சப்படாத இது பண்ணிடாத அப்படின்னு கேட்டு பயந்துருக்காரு. திமுக அந்த மாதிரி செய்கிறவங்க இல்லை. ஆனால் ஜன்னி கண்டு இருக்குது திமுகங்கிறதுல. ராத்திரி தூக்கத்தில் கூட திமுக திமுகன்னு உளறிட்டு தூக்குனாரோ என்னமோ தெரியல, அந்த அளவுக்கு பயந்து போய் கிடக்குறாங்க. நான் தான் சொன்னேனே, தேவையில்லாமல் விஜயகாந்தை பற்றி பேசும்போது அந்த பாஜக ஆள் வந்து திமுகவா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாருமே கேட்டாங்க, இதுக்கும் திமுக என்ன சம்மந்தம்னு கேட்டாங்க. நான் பதில் சொல்லும்போது சொன்னேன், அவங்க அரண்டு போய் கிடக்குறாங்க, திமுகனாவும் பயந்து நடுக்கிறாங்கிறதுக்கு இதுவே ஒரு பேச்சு ஒரு உதாரணம் அப்படின்னு பேசாம ஆயிட்டார். இந்த மாதிரி அவங்களுக்கு திமுக, அவங்க வந்து திமுகனாவே பிசாசை கண்டு பயப்படுற மாதிரி பயப்படுறாங்க, அவ்வளோ பயப்படுறாங்க. நல்லா தெரியுது. இந்தியாவிலேயே அவங்க பயந்து நடுங்கிறது திமுக கண்டு தான், மோடியிலேருந்து எல்லாருமே. ஆர்எஸ்எஸ், ஆமாம், ஆர்எஸ்எஸ்.
ஓ, இந்தியா முழுக்க நீங்க சொல்றீங்க.
ஏங்க உதயநிதி ஒரு சனாதனத்தை பற்றி பேசினார், அகில இந்தியா ஆடி போச்சுங்களே. ஒரே ராத்திரியில் சிவாஜி எப்படி பராசக்தி படம் வந்து ஒரே ராத்திரியில் ஹீரோ ஆனாரோ அதே மாதிரி ஒரு ஒரு கமெண்ட்ல வந்து உதயநிதி அகில இந்தியாவுக்கும் ப தலைவராகி மாறிட்டார். எவன் உதயநிதியை கொல்ல வேண்டும், அடிக்க வேண்டும், குதிக்க வேண்டும் அந்த அளவுக்கு கத்துற அளவுக்கு தலைவரானார்ல.
தலையை வெட்ட வேண்டும்.
ஒரே ஒரு சென்டென்ஸ் தான் பேசினார், சனாதனத்தை ஒழிப்பேன்னாரு. அது மாதிரி அகில இந்தியாவும் நடுங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்குதுன்னாக்கா ஒரு க ஒரு அரசியல் இயக்கம் இந்தியாவில் இருக்குதுன்னா அது திமுகங்கிறது ஒரு பேச்சில் நல்லா தெரியுது, தெளிவாக தெரியுது. இந்த பாஜக நடுங்கிறது திமுக தான் நடுங்குது, அது தெளிவாக தெரியுது.
இந்த பாஜக தேவாலயத்துக்குள்ள போறது அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கறது? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அண்ணாமலை அவர்களே சொல்றாரு, தேவாலயத்துக்குள்ள அரசியலை கொண்டு வராதுங்க அப்படின்றாரு. அப்ப இவர் ஏன் அங்க போனார்னு ஒரு கேள்வி வருதுல்ல, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது அந்த பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன். தேவாலயத்துக்குள்ளார அரசியலை கொண்டு வராதீங்க. நான் தான் சொன்னேன், அவர் பாவ மன்னிப்பு கேட்க வந்தவரை என்னத்துக்கு அரசியல் அரசியலுக்காக வரல.
அரசியல் கொண்டு வரல அவரு.
நான் பண்ணது பாவம், மணிப்பூரில் நான் பண்ணது, நான் எங்கள் கட்சியை மோடி அமித்ஷாலாம் பண்ணதெல்லாம் பாவம், அந்த பாவத்தை அவர்கள் சார்பில் வந்து நான் கழுவுறேன். இப்போ வந்து முன்னோர்கள் செஞ்ச பாவம் எல்லாத்தையும் வந்து காசியில் போய் குளிக்கிறதுனால, ராமேஸ்வரத்தில் குளிக்கிறதுனால அந்த பாவமெல்லாம் போகுது இல்லையா? அது மாதிரி மோடி செஞ்ச பாவம், அமித்ஷா செஞ்ச பாவம், மற்ற மதத்தினர்கள் செஞ்ச பாவம், ஆர்எஸ்எஸ் செஞ்ச பாவத்தை எல்லாம் கழிக்கிறதுக்காக இந்த தேவாலயத்துக்கு போய் பாவ மன்னிப்பு கேட்க போயிருக்கிறாரு. அதை போய் தடுத்து தப்பு.
இப்ப தர்மபுரி இளைஞர்கள் பாவம் பண்ணிட்டாங்கன்றீங்க, அவங்கள உள்ள விடாம.
ஆ அதான் அது மாதிரி தான் அவ விட்டுருக்கணும், அந்த பாவ மன்னிப்பு கேட்க விட்டுருக்கணும்.
பார்ப்போம் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது. மிக ஒரு நீண்ட உரையாடல், மிக தெளிவான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.